சற்று முன் இந்தியா முழுக்க பறந்த அதிரடி உத்தரவு. ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் பாஜக, அதிரடி முடிவை எடுக்கும் நீதிமன்றம். modi தலைமையில் டெல்லியில் அவசர கூட்டம். அதாவது பாஜக ஆட்சி வகிக்கும் மணிப்பூர் மாநிலத்தில் கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்னதாக தொடங்கிய கலவரம் இன்றளவும் இடையூறாமல் அரங்கேறி வருகிறது. இதில் மெய்தி என்கிற பெரும்பான்மை இனத்தவர்களால் குக்கி என்கிற சிறுபான்மை இனங்கள் வஞ்சிக்கப்படுவது ஒருபுறம் இருந்தாலும், இங்கே ஆட்சி வகிக்கும் பாஜகவினரின் நகர்வுகளும் சிறுபான்மையினர்களை தாக்கும் வகையிலேயேதான் அமைந்துள்ளன. ஆமாங்க, கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மணிப்பூரில் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த வன்முறையாளர்களால் சிறுபான்மையின பெண்கள் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளான போது பாஜக அரசும் அதன் கீழ் செயல்படும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கும் வாய்ப்பு இருந்தும் வேடிக்கை பார்த்த நிலையே எடுத்துக்காட்டாய் அமைந்திருந்தது. இந்த நிலையில் தற்போது உரிமை குரல் கேட்டு போராடி வரும் மக்களின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி அடக்குமுறையின் உச்சபட்ச செயல்பாடுகளை அரங்கேற்றி வருகிறது மாநில பாஜக அரசு. இதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் உயிரிழக்கவும் நேரிட்டுள்ளது. வன்முறையை வளர்த்து வேடிக்கை பார்க்கும் பாஜகவிற்கு தேசிய அளவில் கண்டனங்கள் எழுகின்ற போதும், முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்களின் வீடுகள் முற்றுகையிடப்பட்ட போதும், பாஜக ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி எழும் நிலையிலும் பாஜக அரசின் செயல்பாடுகளில் மட்டும் எந்தவித மாற்றமும் நிகழாத சூழலே நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் இதுபோன்ற பாஜகவின் தோல்வி ஆட்சி மேலும் வெளிப்பட்டால் பாஜக ஆளும் மற்ற மாநிலங்களிலும் வாக்கு வங்கிகள் அடிவாங்கும் என்ற எண்ணத்தில் இணைய முடக்கம் மற்றும் ஊரடங்கு போன்ற அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து வருகிறது பாஜக அரசு. மேலும் மணிப்பூரில் கடந்த சில நாட்களாக இந்த கலவரங்கள் மீண்டும் அதிகரித்து வருகிறது. ஆனாலும் கூட மணிப்பூரில் ஆளும் அரசான பாஜக அரசு மணிப்பூர் கலவரத்தை அடக்க எந்த ஒரு ஏற்பாடுகளையும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் மணிப்பூரில் பெரும்பான்மை சமூகமான மெய்தி சமூகத்தினரின் வாக்குகள் மட்டும் கிடைத்தாலே போதும், மணிப்பூரில் வெற்றி பெற்றுவிடலாம். ஆகையால் கலவரத்திற்கு காரணமாக சொல்லப்படும் மெய்தி இன மக்கள் மீது ஆளும் பாஜக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காது என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி கலவரத்தை தூண்டும் மெய்தி சமூகத்தினர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் அடுத்து வரும் தேர்தல்களில் மணிப்பூரில் கண்டிப்பாக பாஜக ஆட்சியை இழந்துவிடும் அபாயம் ஏற்பட்டுவிடும். ஆகையினாலேயே தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளவே மணிப்பூரில் சிறுபான்மையினர் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் கூட பாஜக அரசு எந்தவித அதிரடி நடவடிக்கைகளையும் இதுவரை எடுக்கவில்லை என்றும் இனிமேலும் கூட எடுக்காது என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் பாஜகவின் இந்த செயல்பாடு நீதிமன்றத்தையே கொந்தளிக்க வைத்துள்ளது.
ஏனென்றால் மணிப்பூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் பலரும் இது குறித்து வழக்குகளை தொடர்ந்த நிலையில் அப்படியான வழக்குகளில் நீதிபதிகள் பலரும் மணிப்பூர் கலவரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் வாக்கு அரசியலுக்காக இப்படி மக்களை கொன்று குவிக்கும் ஆட்சியை இந்தியா முழுக்க பலரும் பார்த்து வருகின்றனர். இதனால் மணிப்பூரையும் தாண்டி இந்தியா முழுக்க பாஜக மீது பொதுமக்களிடையே அதிர்ச்சி ஏற்பட்டு தானாகவே பாஜகவின் ஆட்சி இந்தியா முழுக்க கலைக்கப்படும் என்றும் அதிர்ச்சி ரிப்போர்ட்டுகள் வெளியாகி வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, மணிப்பூரில் பாஜகவின் இத்தகைய செயல்பாடுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.